இன்று தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் சார்பாக காஞ்சிபுரம் திருவள்ளூர் மாவட்டம் இணைந்து நடத்தும் சமூக நல்லிணக்க இஃப்தியார் திறக்கும் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியிருக்கும் சகோதரர் பூவை யாசின் அவர்களே, முன்னிலை வகித்திருக்கும் அப்துல்லா பாய் அவர்களே அவர்களே ஜாகிர் ஹுசேன் அவர்களே, நாசர் அவர்களே, மஜீத் அவர்களே, முகமது நூர் அவர்களே, சுல்தான் அவர்களே, வரவேற்பாற்றிருக்கும் ரசூல் அகமது அவர்களே, சாகுல் ஹமீத் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் நமது சகோதரர் திரு முருகன் அவர்களே மற்றும் சந்திரகுமார் அவர்களே, நமது சகோதரர் ஷஃபி அவர்களே மற்றும் இங்கே கூடியிருக்கும் சகோதர சகோதரிகளே, உங்கள் மீதும் என் மீது இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இஃப்தியார் நோன்பு திறக்க நிகழ்ச்சி காரணமாக சரியாக பேச முடியவில்லை. அதில் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மாநில அமைப்பாளர் சில விஷயங்கள் சொன்னார். இஸ்ரேல் பெரிய ஒரு போர் நடக்கிறது, இஸ்ரேல் அழியட்டும் என்று இறைவனிடம் நீங்கள் துவா செய்ய சொல்லி சொல்லி ஹஸ்ரத் சொன்னாங்க. ஆனால் கூடிய விரைவில் இந்தியாவிலே நடக்க போகுது, நடந்து கொண்டே இருக்கிறது. என்ன சொல்ல என்றால், பீகார், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், இது மாதிரி பல அதர் மாநிலத்தில் இஸ்லாமியர்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய பெண்களை ஜும்மா தொழுகக்கூடாது என்று பயமுறுத்தி ரோடில் ஹோலி பண்டிகை என்று மேலே அந்த ஹோலி கலரை பூசிக்கொண்டு கேவலமாக அசிங்கமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த விடயத்து உங்களிடம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பதிவித்துக் கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். உங்களிடம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார் ஒரு ஒரு கலிமா மோமின் முஸ்லிம்கள் எல்லாம் நீங்கள் எல்லாம் அண்ணன் தம்பிகள். உங்களோட ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கட்டும், நீங்கள் ஆயிரம் அமைப்புகள் இருங்கள், நீங்க எந்த அரசியல் கட்சியில் இருங்கள், ஆனால் ஒரே பேனர் இது தமிழ்நாடு சுன்னத் ஜமாத். நீங்க எந்த அரசியல் கட்சியில் இருந்தா கொண்டால் சமூக பிரச்சனைக்காக, சமுதாய பிரச்சனைக்காக, மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்கிற தமிழ்நாடு சுன்னத் ஜமாத். இந்த தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தில் நீங்கள் இணைந்து பல போராட்டங்கள் பண்ணக்கூடிய காலகட்டம் நமக்கு வந்துவிட்டது. இன்ஷா அல்லாஹ் அந்த போராட்டத்தை நீங்கள் எல்லாம் இணைந்து எங்களுக்கு கை கொடுக்க கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்ஷா அல்லாஹ் இப்போ.